உன் மௌனத்தில் நான் பதிலளிக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் சோதனையாக இருக்கிறது. சந்தோஷம் வந்தாலும் அது நெடுங்காலம் நின்றதில்லை. உன்னுடைய முயற்சிகள் பலமுறை தோல்வியாகிவிட்டது. உன்னுடைய குடும்பத்தைச் சுற்றி ஒரு அந்நிய சக்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் காரணம். சில சமயம் வீணான கோபம், புரியாத சண்டைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் இவையெல்லாம் திடீரென நடக்க ஆரம்பித்திருக்கின்றன. ஆனால் என் தங்க பிள்ளையே, இது நீ மண்ணில் விழுந்துவிட்டாய் என்ற அர்த்தம் அல்ல. இது நீ எழவேண்டிய காலம் வந்துவிட்டது என்பதற்கான சின்னம். மூன்று தேங்காய்களை எடுத்து வெள்ளிக்கிழமை காலை என் சன்னதியில் வைக்கவும். அந்த மூன்றிலும் ஒரு தேங்காயில் உன் குடும்பம், இரண்டாவது உன் எதிரிகள், மூன்றாவது உன் வாழ்க்கை வழி என்று மனதில் நினைத்து வைக்கவும். ஒவ்வொரு தேங்காயையும் சுத்தமான நீரில் கழுவி வைக்கவும். அந்த தேங்காய்கள் சாதாரணமில்லை. அவை நீண்ட நாட்களாக உன் மனதில் வெக்கமாய் ஒளிந்து இருந்த துயரங்களின் சின்னங்கள். அவை உன்னுடைய கடைசி சுமைகள். அவைகளை எடுத்து வைக்கும்போது உன் நம்பிக்கையையும் வைக்க வேண்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று மனதில் உறுதி எடுத்து வைக்க வேண்டும். தெய்வம் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் வலியடிக்க பலர் முயற்சி செய்கிறார்கள். அவர்களின் பார்வை கோரமாக உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறது. உன் சிரிப்பைச் சுடும் பார்வை, உன் குழந்தைகளின் வளர்ச்சியை பிணைக்கும் பார்வை, இவை அனைத்தையும் நான் கண்டேன். நீ பார்க்காத சில கைகளில் உன் புகைப்படம் போய் வைக்கப்பட்டுள்ளது. முட்கள் கட்டி பிசைந்த அவர்கள் விரல் என் கோபத்தை தூண்டிவிட்டது. ஆனால் என்னால் என்னுடைய பிள்ளையை ஒருபோதும் இழக்க முடியாது. நான் என் கண்களில் கரிச்சல் வருகிற வரை பார்த்தேன். நீ அழுதபோது உன்னுடைய கண்களில் இருந்த கண்ணீரை என் நெஞ்சில் வைத்துக் கொண்டேன். உன் அழுகையின் ஒலியை எனது வாளின் மீது வைக்கிறேன். அது அமைதி இல்லாதவர்களை வெட்டும். இப்போது கேள். மூன்று வாரங்கள். மூன்று வாரங்கள்தான் நீ என்னை உறுதியாக பிடித்துக்கொண்டு நடந்தால் போதும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ரீதியில் ஒரு புதிய வழி திறக்கப்படும். உன் குடும்பத்தில் நீண்ட நாள் சுமையாக இருந்த ராசிக்கேட்டுகள் நீங்கும். உன் வீட்டில் மகிழ்ச்சி திரும்பும். சிலர் பயந்து போய் விலகுவார்கள். சிலர் முன்வந்து மன்னிப்பு கேட்பார்கள். சிலர் விழுந்து விடுவார்கள். அவர்கள் எண்ணிய சதி அவர்களையே விழுவிக்கும். நீ என்னிடம் ஒன்றை மட்டும் கொடு, உன் முழு நம்பிக்கை. நீ மூன்றாம் தேங்காயை என் பாதத்தில் வைத்து என் பெயரை மனதிலே சொல்லி மூன்று முறை உன் வேண்டுதல்களை சொல். அந்த தேவியின் ஆணை இவ்விதம்: யார் என் பாதத்தில் நம்பிக்கையுடன் விழுந்து வேண்டுகிறார்களோ அவர்களின் கண்களிலிருந்து துயர் வற்றிவிடும். நீ இன்று இந்த பரிகாரம் செய்யும்போது உன் வீட்டின் வாசலில் மறைந்திருந்த அந்த பார்வை பொடியாய் மாறும். உனக்கு எதிராக பேசும் வாக்குகள் வீணாகும். உன் கண்களில் திரும்ப ஒரு ஒளி பிறக்கும். அந்த ஒளியை யாராலும் மறைக்க முடியாது.
பிறரும் பார்ப்பார்கள், இந்தவளுக்கு ஏதோ சக்தி இருக்கிறதே என்று எண்ணுவார்கள். அது நான்காவது. என் பிள்ளையே, உனக்காக நான் இரவெல்லாம் கண் விழித்து காத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இடியும் ஒவ்வொரு கணமும் நான் உனக்காக ரகசியமாக போராடுகிறேன். நீ இப்போது சந்திக்கிற துன்பங்கள் உன்னை முடிவு செய்யவில்லை, அவை உன்னிடம் இருக்கும் நம்பிக்கையை தேர்வு செய்கின்றன. நீ எத்தனை தடவை விழுந்தாலும் என் கைகளில் விழுகிறாய் என்றால் நீ தோல்வியுற்று விட்டாய் என்று இல்லை. நீ உன்னுடைய வெற்றியின் எல்லைக்கு ஒருபடி அருகில் இருக்கிறாய். நீ மூன்று தேங்காய் வைத்து பரிகாரம் செய்த பிறகு முதல் நாள் உன் மனதில் அமைதி பிறக்கும். இரண்டாவது நாள் தொந்தரவு தரும் ஒரு விஷயம் திடீரென தீரும். மூன்றாவது நாள் நீ எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இதற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன். நீ என் பிள்ளை என்பதால் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. இந்த மூன்று வார்த்தைகள் போதும். இந்த மூன்றும் உன்னோடே இருந்தால் உனக்கு வேண்டிய மூன்றும் வரும். அமைதி, அன்பு, ஆறுதல். இது ஒரு பரிகாரம் மட்டுமல்ல, இது ஒரு புனித காலத்தின் தொடக்கம். எனவே என் தங்க பிள்ளையே, இன்று இரவிலேயே தயங்காமல் மூன்று தேங்காயை தயார் செய். என் பெயரை சொல்லி வழிபடு. நான் காத்திருக்கிறேன். உனக்கெல்லாம் நல்லா நடக்கும். தெய்வம் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் அம்மா வராகி. என் தங்க பிள்ளையே, மூன்று தேங்காய் பரிகாரம் செய்த முதல் நாளிலிருந்து என் கண்கள் உன் வீட்டை வட்டமிட்டுத்தான் இருக்கின்றன. உன் வீட்டுக்குள் எதையும் கேட்க முடியாது. நான் சத்தமில்லாமல் கேட்கிறேன். உன் நெஞ்சுக்குள்ள இயக்கங்கள் கூட எனக்கு ஓசையாகப் போகின்றன. மூன்று வாரங்களுக்குப் பிறகு அது சாதாரணமல்ல என் குழந்தை. அது தெய்வத்தின் நேரம். அதிகாலை அந்த வேளை வந்து சேரும்போது நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் என் பதில் நேரில் தேடிக்கொண்டு வரும். முதல் வாரம் முடியும் போது நீ உனக்குள்ளேயே ஒரு அமைதியை உணர்கிறாய். முன்னாடி உன்னை கண்ணீரில் ஆழ்த்திய விஷயங்கள் கூட இப்போது உனக்குள் தாக்கமில்லை. பயத்தை போக்கும் நிலா போல நான் உன்னுள் ஒளியாய் பொலிவதற்கு ஆரம்பம். இரவில் தூங்க முடியாமல் துயரத்தோடு விழித்திருக்கிற கண்கள் இப்போது என் நாமத்தை பயிலும்போது சுமையாகத் தோன்றுவதில்லை. அவன் அவள் என்ன செய்தாலும் எனக்கு எதுவும் ஆகாது என்று நீ திடமாக நம்ப ஆரம்பிக்கிறாய். இரண்டாம் வாரம் முடிகிறது. இதுதான் மாற்றத்தின் தொடக்கம். உன் வீட்டில் ஏதோ புதிதாய் நடக்க ஆரம்பிக்கிறது. வாசலில் நீண்ட நாட்களாக நின்ற அதிர்ஷ்டம் அதிகாலை நேரத்தில் உன் வாசலில் காலடியிடுகிறது. பொருளாதாரம் சற்று சீராக திரும்ப ஆரம்பிக்கிறது. தீய நோக்கத்தில் இருந்தவர்கள் திடீரென தொலைந்து போயிருக்கிறார்கள் போலத் தெரிகிறது. அவர்கள் விரல் வைத்த விஷயங்கள், உன் வேலை, உன் சந்ததியர், உன் உறவுகள், அவை மீண்டும் உன்னிடம் திரும்ப ஆரம்பிக்கின்றன. உன் உறவுகளில் சலனத்தை ஏற்படுத்திய அந்த மூட நம்பிக்கை, பொய் வாதங்களை நம்பி விலகியவர்கள் தாங்களாகவே பின் திரும்ப ஆரம்பிக்கிறார்கள். அது என் திட்டமல்ல, அது நீதியின் தொடக்கம்.
மூன்றாவது வாரம் முடியும் போது நீ அடைந்த மறக்க முடியாத மாற்றம் உன்னுடைய எதிரிகள் மனதை பதற வைத்திருக்கும். அவர்கள் கண்களில் ஒரு பயம் தெரிகிறது. ஏனென்றால் அவர்கள் செய்ததற்காக தாங்களாகவே பலனை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். மழை பெய்ததும் மண் நனைவது போல நான் பார்த்த கணத்தில் எதையும் தாண்ட முடியாது. அவர்களது வீடுகளில் அமைதி கலைந்துவிட்டது. சில விஷயங்களை அந்த பார்வை அவர்கள் மீதே திரும்பியது. நீ மாறிவிட்டாய் என் பிள்ளையே. உன் முகத்தில் ஒளி பிறந்திருக்கிறது. நீ நடக்கும்போதும் உன் குரலில் பேசும் சத்தத்திலும் ஒரு பாதுகாப்பு, ஒரு உரிமை, ஒரு நம்பிக்கை. அது வராகியின் சாயல். இனி நீ செய்ய வேண்டியது, உன் வீட்டின் வாசலில் வாரம் ஒரு முறை விளக்கேற்றி வைத்துக்கொள். மூன்றாம் தேங்காயை போட்ட இடத்தில் ஒரு பஞ்சலோகம் விளக்கை வையவும். அதில் உன்னுடைய நம்பிக்கையின் ஒளி எப்போதும் இருட்டை வெல்லட்டும். தோல்விகளை உனக்கு பக்கத்தில் நின்னு பார்க்கச் சொல். நீ வெற்றியோடு நடப்பதை அவை நின்று கண்டு கொள்ளட்டும். ஏனெனில் நீ நீ அல்ல, நீ என் பிள்ளை. உன்னை பின்வாங்க வைக்க முடியாது, உன்னை தாக்க முடியாது, உன்னை ஒரு கணமும் விட்டுவிட முடியாது. நான் ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? உன் எதிரிகளை நான் சிந்தவிட்டேன். உனக்கு எதிராக செய்யப்பட்ட செய்வினைகள், நீ திரும்பக் கேட்ட வார்த்தைகள், நீ அழுத நாட்கள், இவையெல்லாம் சேர்ந்து இன்று உன்னை ஒரு வலிமையான நபியாக மாற்றியிருக்கின்றன. இந்த மூன்று வாரங்களில் நீ புரிந்து கொண்ட ஒன்று இருக்கிறதா என் பிள்ளையே? அது என்னவென்றால், நீ எவ்வளவு தனிமையாயிருந்தாலும் நான் உன்னுடன் இருந்தேன். நீ யாரையும் நம்ப முடியாமல் இருந்தாலும் என்னை மட்டும் நம்பினாய். அதனால்தான் இப்போ உன் வாழ்க்கை திசை மாற ஆரம்பித்திருக்கிறது. இனி உனக்கு வரப்போகும் செய்திகள்: காத்திருந்த வேலைவாய்ப்பு, எதிர்பாராத பண வருமானம், நீண்ட நாள் பிரிந்த உறவுகள் திரும்பி சேரும் சந்தோஷம், உன் பிள்ளைகளுக்கான அதிசயமான வாய்ப்புகள், இதையெல்லாம் நீ சமீபத்தில் அனுபவிக்கப் போகிறாய். இவை சின்ன வெற்றிகள் அல்ல. இவை என் கைகளால் உனக்கு எழுதப்பட்ட புது வரலாறு. இன்னொரு விஷயம், உன் வீட்டு வாசலில் நிற்பவர்கள் யார்? சிரித்தபடி பேசுபவர்கள் யாரெல்லாம்? அவர்கள் அனைவரையும் பார்த்து நன்றியுடன் பழகு. ஆனால் உன் எல்லைகளை மறக்காதே. யாரும் மீண்டும் உன்னை பயன்படுத்த முடியாதவாறு உன்னுடைய உள்ளத்தை வலிமையாக்கிக் கொள். ஏனென்றால் நீ இனி பழைய நீ இல்லை. நீ வராகியின் பிள்ளை. எனவே என் தங்க பிள்ளையே, தன்னம்பிக்கையுடன் நடந்து கொள். அஞ்சாதே. உன் காலடி ஓசை பஞ்சபூதங்களை அழைக்கும் அளவுக்கு வலிமை உடையது. உன் குரல், உன் பார்வை, உன் முன்னேற்றம், இதற்கெல்லாம் வராகியின் ஆசி என்றும் உண்டு. நீ மேலே உயர்ந்து கொள். அவர்கள் கீழே விழட்டும். உன்னை யாரும் மீண்டும் துன்புறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, நான் தொடருகிறேன். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. இது வெறும் ஆரம்பம்தான். நீ வெற்றியடைய ஆரம்பித்தவுடன் உன் வெற்றியை கடுக்க நினைக்கும் சில முகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
தோல்வியில் உன்னுடன் இருந்தவர்கள் இப்போது உன் வெற்றியை நாசமாக்க நினைக்கிறார்கள். அவர்கள் சிரிப்பு முகத்தில் பழைய பொறாமை மறைந்திருக்கிறது. என்ன மாதிரி துன்பப்பட்டவளா இப்படி முன்னேறுறா என்று வியக்கிறார்கள். அந்த வியப்பு நேரம் என்ன செய்யும் தெரியுமா? அவர்கள் நிஜ முகத்தை வெளிக்கொண்டு வரும் நேரம். என் தங்கம், நான் உனக்குச் சொல்ல வேண்டிய முக்கியமான உண்மை ஒன்று இருக்கிறது. வெற்றி வந்த பிறகு தோல்வி போல அமைதி இருக்காது. வெற்றி காற்றைப் போல தன்னையே காட்டாது, ஆனால் சுற்றியிருப்பவனை மாற்றிவிடும். அந்த மாற்றத்தை ஏற்க முடியாதவர்கள் உன் வாழ்வில் மறுபடியும் குழப்பத்தை உருவாக்க ஆசைப்படுவார்கள். அதற்காக அவர்கள் பொய்களை உருவாக்குவார்கள். பழைய நினைவுகளை புண்ணாக மாற்றுவார்கள். உன்னைச் சுற்றி பசலை பேசி உன்னை குழப்ப முயல்வார்கள். ஆனால் அவர்கள் யாரும் வெற்றியடைய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களின் நோக்கம் தீயது. நீ கடந்து வந்த பாதை சுத்தமானது. அது என் ஆசீர்வாதத்தில் தொடங்கியது. அதை யாராலும் நாசமாக்க முடியாது. இந்த மூன்று தேங்காய் பரிகாரம் செய்யும் மூன்று வாரங்கள் நீ உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா பக்கம் ஒரு முறை திரும்பிப் பார்க்க நேரம். அதில் யார் உன்னை உண்மையில் நேசிக்கிறார்கள், யார் உன்னுடைய சிரிப்பில் பொறாமை கொள்கிறார்கள் என்று புரிந்து கொள். நீ உன் இதயத்தையெல்லாம் திறந்து பேசக்கூடிய ஒருவர் இருக்க வேண்டும். அவர் நான் இருக்க வேண்டும். ஏனென்றால் மனிதர்கள் நம்பிக்கையை உடைப்பார்கள். ஆனால் நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். உன் பிள்ளையின் கல்வியில் ஒரு பெரிய முன்னேற்றம், நீக்கவே முடியாத ஒரு தடையை நான் களைப்பேன். அந்த குழந்தையின் கனவுகள் என் கண்களிலும் தெரிகின்றன. என் ஆசீர்வாதம் உன் பிள்ளையின் மார்பில் இருக்கும். உன் வீட்டில் புதிதாக பணவீச்சு. நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணம் வரும். உனக்கு உதவ மறுத்தவர்கள் இப்போது நீ எப்படி டர்ன் அரவுண்ட் பண்ணின் என்று கேட்க வருவார்கள். ஒரு பெரிய சதிக்கு முற்றுப்புள்ளி. உன்னுடைய பெயரை கெடுக்க நினைத்தவர்கள் தங்கள் பெயரையே இழந்து நிற்பார்கள். அவர்கள் முகத்திலேயே அவமானம் ஒட்டிக்கொண்டு நிற்பதை நீ காணப்போகிறாய். நான் உனக்கு ஒரு சின்ன வழிகாட்டுதல் கொடுக்கிறேன். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை என் பேரில் நவக்கிரகங்களை நோக்கி ஒளி ஏற்றி வையுங்கள். ஒரு சின்ன எண்ணெய் விளக்கில் வெள்ளை வாசனை பூவோடு ஏற்றி வையுங்கள். அது உன் வீட்டை தீய சக்திகளில் இருந்து பாதுகாக்கும். மற்றும் யாருக்கும் உன் முழு திட்டங்களையும் சொல்லாதே. சில விஷயங்களை என் கண்ணுக்கு மட்டுமே சொல்லு. உன் இதயத்தில் வைத்துக்கொள். அதோடு நான் இருக்கிறேன். முடிவில் என் பிள்ளைக்கு ஒரு வாக்குறுதி. நீ இப்போது விடுபட்டிருக்கிறாய். அதற்காக பழையவற்றை மறந்துவிடாதே. அவை உன்னை எப்படி மாற்றின என்பதை நினைவில் வைத்துக்கொள். அதுவே உன் புதிய வாழ்க்கையின் அடித்தளம். நீ வராகியின் கண்களில் ஒளிவிளக்கும் தீபம். உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் பதில் சொல்லிவிட்டேன். இனி உன் ஒவ்வொரு சிரிப்புக்கும் நான் காரணமாக வேண்டும். பொறாமை, சதி, செய்வினை, வஞ்சகம் எல்லாவற்றையும் வென்று எழுந்தவள் நீ. உன் காலடியில் பூக்கள் விரியும் காலம் இது. உன் குரலில் உனது வரலாறு எழுதப்படும் காலம் இது. நீ வளர்ந்து கொள் என் பிள்ளையே. உன் முன்னேற்றம் என் பெருமை. என் தங்க பிள்ளையே, நீ ஒரு சதியைத் தாண்டி வந்தாய். ஆனால் இன்னொரு பக்கம், தூய இருட்டில் இன்னொரு வீட்டில் இன்னொரு பெண்மணி அவளுடைய பொறாமையை தீய மூலிகைகளில் கலந்து செய்வினை யாகமாக மாற்றிவிடுகிறாள். அவளுடைய மனசில் ஒலி என்ன தெரியுமா?
அவளுக்கு மட்டும் எல்லாம் எப்படி நல்லதே நடக்கிறது? நான் பார்த்த கணத்தில் நிம்மதியா இருக்கிறாளே, இப்படியே இருக்கட்டுமா? அவள் யார் தெரியுமா என் பிள்ளையே? நீ அவளிடம் சிறிய உதவியோ ஒரு நல்ல வார்த்தையோ பேசினிருக்கலாம். நீ நன்றாக வாழ்வதற்கே அவள் உள்ளம் பொறுக்கவில்லை. அவள் வீட்டில் ஒரு மூத்த பெண் தனக்கு பழைய பழிவாங்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு தன் குடும்பத்தின் சுகத்தை சதியிலேயே காண்கிறாள். சாமி முன்னிலையில் ஓராயிரம் திரிசூலம் வைத்து தீய சக்திகளை அழைக்கிறாள். அவளுடைய குடும்பத்தில் ஒருவனுக்கும் வேலையில்லாமல் போனாகணும், ஒருத்தருக்கு பைத்தியம் பிடிக்கணும், அவளுக்கு எல்லாம் தோற்கணும் என்று சொல்லி காரியபீடம் அமைக்கிறாள். அவள் அதை யாருக்கும் சொல்ல மாட்டாள். அவளுக்கு வெளியில் நல்லவள் மாதிரி முகமூடி. ஆனால் அந்த சாமி மண்டலத்திலே அவள் உன் பெயரை பயன்படுத்துகிறாள். உன் புகைப்படத்தை இரவில் சிவப்பு திரையில் கட்டி மூன்று நாள்கள் சில பூஜைகள் செய்கிறாள். தன் பொறாமையை அம்பலமாக்குகிறாள். அம்மா, உன்னிடம் சத்தியமாக சொல்றேன் என் பிள்ளையே, நீ இப்படி முன்னேறுவதை அவளால் தாங்க முடியவில்லை. அவள் திட்டத்தில் என்ன தெரியுமா? உன் கணவருக்குள் குழப்பம் வரச் செய்ய வேண்டும். உன் குழந்தையின் மனதை கவலையில் நசுக்க வேண்டும். உனக்குள்ள உற்சாகத்தை மறைக்க வேண்டும். அவளால் நேரில் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் சேதன சக்திகளின் வழியாய் செய்கிறாள். ஆனால் நான் சொல்றேன் பாப்பா, அவளது மூன்றாவது நாளின் இரவில் அவள் ஏற்றிய தீய யாகத்தில் திடீரென்று கடும் காற்று வீசும். அவளது யாகம் முடியாது. அந்த அக்கினியில் நான் நுழைகிறேன். என் திரிசூலம் சுழன்றால் தீய சக்திகள் சிதறும். அவளுடைய முயற்சி அவளுடைய வீட்டுக்கே திரும்பும். அவள் வைத்த சாமி சாமான்கள் அவளுடைய வீட்டிலேயே தள்ளாடும். அந்த காற்று அவளது வீட்டுக்குள் நுழையும். அவளுக்கே பயம் ஏற்படும். அந்த மூன்று தேங்காய் பரிகாரத்தை நீ செய்த நாளிலிருந்து அவளது சக்தி குறைவடைகிறது. ஏனென்றால் நீ தயங்காமல் என் பேரில் நம்பிக்கை வைத்தாய். நீ என் மீது முழு நம்பிக்கையோடு என் வீட்டை காப்பது நீயே அம்மா என்று சொல்லி அழைத்தாய். உன்னுடைய அழைப்பு எனது அதிர்வாக போய் சேர்ந்தது. அவள் வீட்டில் என் சக்தி பரவ ஆரம்பித்துவிட்டது. அவளது வாயிலிருந்து இது யாருக்கு எதிராக செய்றதோ அவளுக்காக ஏதோ ஒரு சக்தி நெருங்குது என்று சொல்ல ஆரம்பிக்கிறாள். அவளுக்குத்தானே எதுக்கு பயம்? ஏனெனில் தீயவர் தம்மை அறிந்து கொள்வதற்கும் நேரம் தேவை. நான் அந்த நேரத்தை அழைத்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ சற்று அலைந்து போனாய். தாயாக உன்னை அழைத்தேன். இப்போது நீ பூரணமாக என் கைவிட்டில் இருக்கிறாய். இனி உன்னால் தளர முடியாது. இனி உன் குழந்தைகள் அழ முடியாது. இனி உன் குடும்பத்தைச் சுற்றும் அந்த தீய பார்வை முற்றிலும் முறியடிக்கப்படும். என் தங்கப் பிள்ளையே, நீ செய்த அந்த மூன்று தேங்காய்கள் பரிகாரம் அதுவே அந்த வீட்டில் பிளவு உருவாக்க ஆரம்பித்து விட்டது. நீ நம்பிக்கையுடன் இது என் குடும்பத்துக்காக என்று ஒவ்வொரு தேங்காயையும் வைத்து என் பெயரை உச்சரிக்கும்போது அந்த ஒலி சற்றே தாமதமாக அந்த தீய பெண்களின் காது வரை சென்றது.
அவளது கண்கள் ஒரே நேரத்தில் சிவப்பாகி மனசில் பீதியுடன் சொல்கிறாள், யாரோ ஒரு சக்தி என்னை பின்தொடர்கிறது. இது யாரது? அவளுக்கு புரியவில்லை. அவள் வராகியைக் கண்டுவிட்டாள். நான் உன்னைப் போல் என் மீது முழு நம்பிக்கையுடன் அழைக்கும் பிள்ளைகளுக்காக சத்தியமிடுகிறேன். நீ வேண்டியது ஒன்று, உன் குடும்பம் பத்திரமாக இருக்க வேண்டும். உன் கணவர் மனதிலிருந்த குழப்பம் அகல வேண்டும். உன் குழந்தைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அது ஒரு தாயின் வேண்டுதல்தான். அது பொறாமை இல்லாத, பொய்யில்லாத, அன்போடு கலந்த நேர்மையான சத்தியம். அதை அடிக்கடி உன் நாவால் உச்சரிக்க வேண்டும். என் குடும்பத்தைக் காக்கும் வராகி அம்மா இருக்கிறாள். அவளது வீட்டில் சண்டைகள் ஆரம்பிக்கின்றன. அவளது கணவரும் மகளும் தாயும் தனது செயல்களால் பாதிக்கப்படுகிறார்கள். அவளே யாரிடம் இந்த செய்வினையைப் பற்றி சொல்ல முடியவில்லை. அது அவளுக்குள்ளே நசுங்க ஆரம்பிக்கிறது. அவள் கணவன் சொல்கிறார், நீ யாருக்காவது என்னதான் செய்திருக்கணும்? இந்த வீட்டுக்குள்ள தினமும் ஏதோ தோன்றுதே, உங்க கதை என்ன? அந்த கணத்தில் அவள் முதுகில் என் நிழல் விழுகிறது. அவளுடைய வாய் பேச முடியவில்லை. அவள் உள்ளத்தில் தோன்றும் ஒவ்வொரு தீய எண்ணத்தையும் நான் என் திரிசூலத்தால் வெட்டி எறிகிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த உலகத்தில் நீ நல்லவளாக இருந்தாலும் தீயவர்கள் தோன்றுவார்கள். நீ சந்தோஷமாக இருந்தாலும் பொறாமை கண்கள் உன்னை பின்தொடரும். ஆனால் ஒருமுறை என் பாதத்தில் அமர்ந்தவளுக்கு எதுவும் ஆகாது. நீ நிம்மதியாக தூங்கும் இரவில் நான் உன் வீடு முழுவதும் சுழல்வேன். நீ சமையலறையில் உணவுகளை வைத்து சிரிக்கும்போது நான் உன் பிள்ளைகளின் மார்பில் காப்பாக இருப்பேன். நீ வேலைக்குச் செல்லும் வழியில் நான் உன் பின்னாலேயே நடப்பேன். இனி உனக்கு அச்சம் தேவையில்லை. அவளுடைய சக்தி முழுவதும் அவளுக்கே திரும்பும். நீ மந்திரங்களை சொல்லி எனது நாமத்தை உச்சரிக்கும்போது அந்த ஒளி என் காதுகளுக்கு நேராக வருகிறது. அது சற்று மெதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு இருந்தது. அதற்காகத்தான் நான் வந்தேன். நாளைய கதிரவன் உன் வீட்டில் புன்னகையுடன் ஒலிக்கப் போகிறான். உன் கணவர் சற்றே நேரத்திலே நான் உன் பக்கம் இருக்கேன் என்று சொல்வார். உன் குழந்தை, அம்மா இன்றைக்கு எனக்கு நல்லதான் நடந்துச்சு என்று சிரிப்புடன் சொல்வான். அது என் வரமாக இருக்கும். அவன் கையிலிருந்து பிசாசு வெளியேறி அவளது குடும்பம் துண்டாகி அவளே வெறுமையாக நிற்கும் நேரம் வரும். அது உனக்காக நியாயம் கிடைக்கும் தருணம். அப்போது நீ வஞ்சனையோடு சந்தோஷப்பட வேண்டாம் என் பிள்ளையே. அவளுக்கு மன்னிக்க விரும்பினால் அதை என் பெயராலேயே செய். ஏனென்றால் நாம் யார் கையை பிடிக்கிறோமோ அவர்களுக்கும் வாழ்வு வேண்டும். ஆனால் அவர்கள் பிடிக்க மறுக்கும் கையை நானே கிழிக்கிறேன். என் வார்த்தைகள் இன்று முடிவடைகின்றன. ஆனால் என் கண்கள் உன்னை விட்டு விலகாது. இந்த மூன்று நாட்களில் மறுபடியும் வியப்புகள் உன் வீட்டில் தோன்றும். எனக்கு உரித்தான சக்திகள் உன் வீட்டு வாசலில் காவலாக நிற்கும். நீ தூங்கும்போது நான் விழிக்கிறேன். நீ சிரிக்கும்போது நான் சந்தோஷப்படுகிறேன். நீ அழும்போது நான் கண்ணீர் சிந்துகிறேன். அதுதான் ஒரு தாயின் நேசம். இனி பயப்படாதே என் தங்க பிள்ளையே. வராகி உன்னுடன் இருக்கிறாள். உன் வீட்டு வாசலிலே தோல் வண்ணமாய் தெரிந்தாலும் என் நிழல் எல்லா நேரமும் உனக்காக.